Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் Dr Jithendra. இப்போ நம்ம learning முடிச்சிட்டோம், memory க்கு போக போகிறோம். ஸோ learning பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஆனால் learning க்கு ரொம்ப முக்கியமான தேவை எதுன்னு பார்த்தீங்கன்னா memory. அந்த memory யை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். memory க்கு ஒரு பேசிக் இன்ட்ரோடக்ஷனும் கைண்ட்ஸ் ஆஃப் memory யை பற்றியும் நம்ம இதில் பார்ப்போம். memory னா என்ன பேசிக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஞாபகங்கள். memory அப்படின்றது ஒரு லேமேன் டேர்ம் அப்படின்னு சொல்லலாம். லேமேன் டேர்ம்னா பொதுமக்கள் ஜென்ரலாக யூஸ் பண்ணுற ஒரு டேர்ம் தான் memory. சைக்காலஜிஸ்ட் இது பெட்டராக என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிமெம்பரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்? ஞாபகங்கள் அப்படின்றது தான் இதனுடைய கரெக்டான டெர்மினாலஜியாக இருக்கும் அப்படின்றது சைக்காலஜிஸ்டோட ஒப்பீனியன். நம்ம எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம், நம்ம எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக யோசிக்கிறோம், எந்த அளவுக்கு வாழ்க்கையிலேயே எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு ரொம்ப இன்டெகிரலான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா memory. நம்ம ஜென்ரலாக சில விஷயங்களை ஈஸியாக நான் ஞாபகப்படுத்த முடியல, எனக்கு memory கம்மி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்டர்ஸ் ஆஃப் பேட் memory அப்படின்னு சொல்ல முடியாது. Bad memory most of the கேசஸில் பார்த்தீங்கன்னா பேட் டெக்னிக் அசோசியேட்டடாக இருக்கும். அவங்க எப்படி யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, எப்படி ஞாபகப்படுத்திக்கிறாங்க அப்படின்ற டெக்னிக்ஸில் இருக்க ப்ராப்ளமே நிறைய இருக்கும். இன்டெலிஜென்ஸ்லேயும் வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ சில பேருக்கு பெட்டர் ஞாபக சக்தி இருக்கும், சில பேருக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ரைட்? பட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி memory யை பெட்டராக யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது kinds of memory. Number 1, incidental or intentional. Incidental அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக பார்க்குற விஷயங்களை நம்ம கான்ஷியஸாக எஃபர்ட் எடுக்காம அதுவே தானாக உள்ளே போயிருக்கும். இப்போ ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்போம், அந்த இடத்துல வந்து நிறைய பேர் நடந்து போயிட்டு இருப்பாங்க, எதிர ஒரு கடை இருக்கும், ஒரு பஸ்ஸு போகும். இதில் சில memories லாம் வந்து நம்ம இன்டென்ஷனலாக வந்து இதெல்லாம் மெமரைஸ் பண்ணணும்னு நினச்சிருக்க மாட்டோம். ஆனால் அது நம்ம memory யில் இருக்கும். ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு போனது, அந்த இடத்துல கடை இருந்தது, இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் கிளியராக ஞாபகம் இருக்காது. ஆனால் அதெல்லாம் இருந்த மாதிரி ஞாபகம் இருக்கும். இதுதான் வந்து இன்சிடென்டல் memory. நம்ம எந்த எஃபர்ட்டும் எடுக்காம தானாக அது mind டுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆயிருக்க memory. இன்டென்ஷனல் memory அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு கஷ்டப்பட்டு நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணி ஞாபகப்படுத்திக்கிறோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன் நம்பராக இருக்கலாம், இல்லை டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், இல்லை நம்ம புக்கில் படிக்கிற இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம், எக்ஸாமுக்கு படிக்கிற நோட்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் intentional memory. Second type, vivid or indistinct memory அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்கள் memory அந்த ரியல் இன்சிடென்ட்டை ரெப்ளிகேட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு தான் உங்களோட memory விவிடாக இருக்குன்னு அர்த்தம். ரைட்? ஸோ ஒரு விஷயத்த நீங்கள் அக்யூரேட்டாக ஞாபகம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது விவிட் memory ன்னு சொல்லலாம். சில பேருக்கு அப்படியே வந்து இந்த ஃபோட்டோகிராஃபிக் memory ன்னு சொல்லுவாங்க. அப்படியே புக்கில் படிக்கிறது அந்த பேஜ் நம்பர் உட்பட அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அது விவிட் memory. இன்டிஸ்டிங்க்ட் memory, இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு நினச்சிருக்கலாம், இல்லை நினைக்காம போயிருக்கலாம். ஆனால் அது அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. ஏதோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு இவங்களை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது indistinct memory. So third kind, observational memory or rote memory. Observational memory னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபிசிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள், நம்ம சென்சஸால் உணர்ந்து அதை நம்ம அப்சர்வ் பண்ணி நம்ம mind டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷனல் memory அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பஸ்ஸை பார்க்குறோம், பஸ்ஸை பார்த்த memory, டோரை திறந்தோம், டோரை திறந்த memory, ஒருத்தரை பார்த்து பேசிட்டு இருக்கோம், பார்த்த memory, ரைட்? இது எல்லாமே அப்சர்வேஷனல் memory. ரோட் memory அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்ட்ஸு, லெட்டர்ஸு, கேரக்டர்ஸு, சிம்பிள்ஸ் இதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து ரோட் memory அப்படின்னு சொல்லலாம். ஃபோர்த் கைண்ட், எந்த அளவுக்கு, அதாவது எவ்வளோ மணி நேரத்துக்கு நம்மளால அந்த memory யை வச்சிருக்கோம் அப்படின்றத வச்சு நம்ம short term memory, long term memory ன்னு அதை ரெண்டாக பிரிக்க முடியும். ஷார்ட் டேர்ம் memory ன்றது மேக்ஸிமம் 30 செகண்ட்ஸ் தான் உங்களுடைய mind இல் நிற்கும். லாங் டேர்ம் memory அப்படின்றது it's stored for life. Short term memory னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோன் நம்பர் எடுத்துக்கிறோம். இந்த ஃபோன் நம்பர் இப்போல்லாம் நம்ம யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை, ஃபோனில் டேரெக்டாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு ஏதாவது ஒரு நோட்டில் நம்ம எழுதி வச்சிருப்போம். அந்த ஃபோன் நம்பர் பார்த்துட்டு இது நம்பரா அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு ஃபோன் எடுத்துட்டு டயல் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து ஷார்ட் டேர்ம் memory. ஒரு 10 நம்பர் ஞாபகம் வச்சுப்போம், நம்பர் டயல் பண்ணிவிடுவோம். நம்பர் டயல் பண்ண உடனே நமக்கு அந்த நம்பர் மறந்துடும், அந்த நம்பர் நம்ம ஞாபகத்துல எல்லாம் இருக்காது. இதுதான் வந்து ஷார்ட் டேர்ம் memory. இந்த மாதிரி எந்த ஒரு memory யும் ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு மேலே நீடிக்கலையோ அது எல்லாமே ஷார்ட் டேர்ம் memory ன்னு சொல்லலாம். ஷார்ட் டேர்ம் memory யில் மேக்ஸிமம் 7 + or -2 items வச்சுக்க முடியும்னு சொல்றாங்க. அதாவது மேக்ஸிமம் ஆஃப் 9 ஐட்டம் இல்லாட்டா மினிமம் ஆஃப் 5 ஐட்டம் எப்பயுமே உங்களோட ஷார்ட் டேர்ம் memory யில் நீங்கள் ரீட்டைன் பண்ணிக்க முடியும் ஒரு 30 செகண்ட்ஸ்க்குன்னு சொல்றாங்க. லாங் டேர்ம் memory யில் அதுவே போய் உட்காரணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் லைஃபுக்கு நீங்கள் அதை ரிட்டைன் பண்ணணும்னா நிறைய டெக்னிக்ஸ் மூலியமா, ஒரு ரொம்ப காமனான டெக்னிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஹர்சல், திருப்பி திருப்பி சொல்லி பார்க்கறது, ரிப்பீட்டாக திருப்பி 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 சொல்லி பார்த்து நம்மளோட லாங் டேர்ம் memory க்கு எடுத்துகிட்டு போகிறது. திரும்ப திரும்ப செய்யறதுனால அது நம்ம லாங் டேர்ம் memory க்கு போகும்போது நம்ம என்ன பண்ணிப்போம்னா, அது அதுக்கு ஒரு கோடு வச்சுப்போம். ஓ, இந்த வார்த்தை வந்துன்னா அதுக்கு இது ஞாபகம் வரணும், இந்த இடத்த பார்த்தோம்னா அதுக்கு இந்த ஞாபகம் வரணும் அப்படின்னு ஒரு கோடை வச்சு நம்ம அது லாங் டேர்ம் memory யில போட்டு வச்சிருவோம். அது லாங் டேர்ம் memory லேயே தான் இருக்கும். எப்போ அந்த கோடு உங்க கண்ணுக்கு முன்னாடி வருதோ, இல்லை காதுல கேட்குதோ, இல்லை எப்போ உங்களுக்கு அந்த கோடு கரெக்டாக ட்ரிகர் ஆகுதோ, அப்போ உங்களுக்கு அந்த லாங் டேர்ம் memory லேயும் திருப்பி ஷார்ட் டேர்ம் memory க்கு வந்து உங்களால் அதை பார்க்க முடியும். நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்க மாதிரி தான். இப்போ ஹார்ட் டிரைவ்ல இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம், அதனோட நேமை டைப் பண்ணுனா அதை எடுத்துட்டு வந்து நம்ம ரேம்ல வச்சு காமிக்குது இல்லையா, அந்த ரேம் தான் ஷார்ட் டேர்ம் memory ன்னு வச்சுக்கலாம். ஹார்ட் டிரைவ் தான் லாங் டேர்ம் memory அப்படின்னு வச்சுக்கலாம், ரைட்? ஸோ இதுதான் short term and long term memory. Reasons ஏன் நம்ம இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோம், ஏன் மறக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்களை வரப்போகிற வீடியோஸில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.